தவெக தலைமையிலிருந்து அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய தாவேக்காவில் பயணிக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கான். என்னன்னா, சீமான் அவர்களை வந்து நம்ம இப்படியே விட்டுட்டு போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பெரிய தலைவலியா நமக்கு இருக்கும். தலைவலின்னு சொல்றதை விட நமக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்மளால அடிச்சு நொறுக்கிறோப்ல, நம்ம தளபதிக்கு வேற பேச முடியல. அதனால நீங்க என்ன பண்றீங்க சிசு பிள்ளைங்களா, வேகமா போய் சீமானுடைய பேரை கெடுத்துருங்கடா, அவரை பத்தி ஏதாவது பண்ணி எடுத்து போட்டு ஏதாவது விமர்சனம் பண்ணி அவருடைய பேரை கெடுத்துடணும், அவரோட இமேஜை உடச்சிடணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்திருக்கான். ஏதோ வேகமா போய் சுவிட்ச் அமுத்திடுவாப்பா அப்படின்னா போயிட்டு அமுத்திட்டு வர மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க போல. எத்தனையோ பேர் திமுக முயற்சி பண்ணிட்டு இருக்கு, முடியல கடைசி வரைக்கும். என்னதான் பாவம். அதோட திமுக டூ பாயிண்ட் ஓவா இருக்கக்கூடிய தவெக இப்போ அந்த விஷயத்தை கையில் எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, நேற்று இரவுலேருந்து பார்க்குறேன் நான், சவுக்கு சங்கருடைய யூடியூப் சேனலுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்ட ஜெகதீச பாண்டியன் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. ஜெகதீச பாண்டியன் கொடுத்தா இதுக்கு முன்னாடி சில பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காப்புல. சரி, இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு மேலும் மேலும் இதை வந்து ஒரு பேச பூரா வச்சிருக்கக்கூடாது, நம்ம கடந்து போயிடுவோம், இதெல்லாம் ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் வரதான் செய்யும் அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்து உடைத்து பேச வேண்டியிருக்கு, தேவை இருக்குது நமக்கு, இப்போ தேவை இருக்குது. ஏன்னா மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கணும். நம்ம போகிற போக்கில் வந்து இவங்க செய்கிறத வந்து நம்ம கடந்து போயிடக்கூடாதுல்ல. இதற்கு பின்னாடி யார் இருக்காங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். வேல்முருகனுக்கே ஆப்பு வைக்கிறாரு நம்ம ஜெகதீஷ் பாண்டியன். வாருங்கள் உறவுகளே, வேல்முருகனே நீங்கள் முதல்ல ஒழுங்காக பார்த்துங்க. ஜெகதீஷ் பாண்டியன் உங்களுக்கே ஆப்பு வைக்கிறாப்புல. சாப்பிட்ற இடம் ஒரு இடம், வேலை செய்யறது ஒரு இடமா இருக்கு. பார்த்தீங்களா? சொல்றேன், உங்களுக்கு புரியும். இதை பத்தி விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் என்ன செய்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அண்ணன் சீமானுடைய பேரை கெடுக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணத்துல ஜெகதீச பாண்டியன் அந்த கொடுத்த அந்த பேட்டியிலுடைய அந்த பேட்டியை டவுன்லோட் பண்ணி வெட்டி வெட்டி இணையதளம் முழுவதும் பரப்புறாங்க. பார்த்தீங்களா, யார் தெரியுமா ஜெகதீச பாண்டியன்? சீமானுக்கு நிழல் போல இருந்தவர், பதினான்கு வருடமாக கூட இருந்தவர். அவர் என்ன சொல்றார் பார்த்தீங்களா? அப்ப சீமான் எப்படிப்பட்டவர் பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. இந்த இந்த வீடியோ பரப்புவது மூலமாக அண்ணன் சீமானுடைய பேரு கெட்டு போயிருமா? இமேஜை உடச்சிருக்கலாடா ஏட்டா டேய், சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று கதையாதான் இருக்கு நீங்க சொல்றதெல்லாம். சரின்னு செய்கிறாங்க. இதை எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியுதுன்னா, ஒட்டு மொத்தமாக ஒட்டுமொத்த தாவேக்கை தாவேக்கான இணையதளத்தை எவன் வேலை செய்வானோ, அந்த கட்சிக்கு ஆதரவாக விஜய்க்கு ஆதரவாக எவன் வேலை வேலை செய்வானோ, ஒட்டுமொத்தமாக இந்த ஜெகதீஷ் பாண்டியனுடைய பெட்டி எடுத்து போட்டு பாருங்க பாருங்க ஒரே மாதிரி எழுதிட்டு இருக்காங்க, காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி. இப்போ அங்கேயே நமக்கு சந்தேகம் வருது, என்னடா இங்கேயும் இடிக்குது அப்படின்னு. ஜெகதீஷ் பாண்டியன் யாரு? இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்காரு. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நினைக்கிறேன். எப்படி இருக்கும், நெருக்கிய ஒரு எட்டு மாதம் எட்டு மாதத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இந்த கட்சி போய் சேர்ந்துட்டாரு. இது வரைக்கும் எங்கள் கட்சியோட கொள்கை இது, எங்கள் கட்சியோட நிலைப்பாடு இது, எங்கள் கட்சியுடைய நோக்கம் இது, ஏதாவது பேசியிருக்காரு பத்திரிக்கை இல்லாத பெட்டி கிடையவே கிடையாது. அப்படி எதனா பேசுறாரு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூபாய் கூட மாட்டேன். அப்போ எது சொன்னா கூப்பிடுவாங்க, சீமானை திட்டி பேசுவீங்களா, வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் பாண்டியனை கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்க. அது போல தான் savukku Sankar கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அப்படியே தொடர் அப்படின்னு சொல்லி பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு காமெடி பண்ணுறங்கிற பேரில் கடுப்பேற்றி பேசிட்டு இருக்காங்க. இப்போ சவுக்கு சங்கர் எப்படி பண்ண மாதிரி நமக்கு தெரியும். அவர் எங்கிட்டு காசு கொடுத்தாலும் வாங்கிட்டு மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர் தான் சவுக்கு சங்கர். அதனால் சவுக்கு சங்கரை பற்றி நம்ம மீண்டும் ஒரு முறை திருப்பி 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 பேசி அமல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அமல்பட்ட ஆள் தான் அவர். ஆனால் அந்த ஜெகதீச பாண்டியனை இந்த மாதிரி இப்போ பேச வைத்ததே நான் விஜய் தான்ங்கிறதுல வந்து நமக்கு சில விஷயம் நடக்கிறத வச்சு நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, ஜெகதீச பாண்டியன் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாடா, ஜெகதீச பாண்டியன் இன்னொன்று சொல்லியிருக்காரு. சில மாதங்களுக்கு முன்பாக உங்க தளபதி இருக்கார்ல விஜய், விஜய் இந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடத்துவாப்பில, அந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தும் போது வேல்முருகன் என்ன பேசினாரு? விஜய் இந்த மாதிரி பள்ளி மாணவிகள் மீது வந்து கையை போட்டு கையை போட்டு புகைப்படம் எடுக்கிறது ரொம்ப அசிங்கமா இல்லையா, உங்க வீட்டு உள்ள பின்னால அப்படி செய்வீங்களா அப்படின்ற மாதிரி பேசினாரு. கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது பார்த்துருப்பீங்க. அந்த சமயத்துல இந்த ஜெகதீச பாண்டிய பேட்டி என்ன கொடுத்தா தெரியுமா? ஆமா, என்னங்க இது, என்ன இது, விஜய் இப்படி கையை போட்டு எடுக்கலாமா, எடுக்கலாமா, இப்ப செய்தி சரியா அப்படின்னு விஜய் ஒரு பொம்பளை பொறுக்கிங்கிற அளவுக்கு பேசினதான் இந்த ஜெகதீஷ பாண்டியன். இந்த ஜெகதீஷ பாண்டியன் பேசுறதெல்லாம் நீங்க நம்புறீங்களாடா? நான் பொய் சொல்ல, வித் எவிடன்ஸோட நான் காட்டி விட்டு போயிடுவேன். நான் எதுக்கு சும்மா சொல்ல நினைக்கிறீங்களா? ஜெகதீஷ் பாண்டியனா மன்னிச்சிருங்கண்ணா, உங்களுடைய இமேஜ் நான் இப்போ உடைக்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அம்பலப்படுத்துறேன் அம்பலப்படுத்துறேங்கிற பேர்ல அம்பலப்பட்டு போய் நிற்கிறீங்கண்ணா, பாருங்கண்ணா.
எது உணர்ச்சி மீறி கட்டி பிடிக்கிறது எப்படிங்க தப்பு கிடையாதுங்கிறீங்க?
சார், மக வயசுல இருக்க பொண்ணை மக வயசுல இருக்க பொண்ணை
ஆமா, இப்ப சொல்றீங்க பாருங்க, மக வயசுல இருக்க பொண்ணுங்கிறது ஓகே. நீங்க இது இப்ப இப்ப நீங்க சொல்றதுலயே நான் சொல்றதை எப்படி புரிந்து கொள்ளப்படுறேன்? மக வயசு இருக்க குழந்தைங்க சின்ன குழந்தைங்க தூக்கி கொஞ்சறதெல்லாம் வேற, புரியுதுங்களா?
ம் சரி,
தோளுக்கு வந்து வயசுக்கு ஒரு பெண் எந்த உணர்ச்சியின் காரணமாக கட்டி பிடிப்பது எப்படி சரியா இருக்குன்னு சொல்றீங்க?
ஆ
சின்ன குழந்தையா இருக்கிறது ஓகேங்க.
இப்போ மாணவ மாணவிகளை தாண்டி பெரியவங்க போய் ஸ்டேஜில் கட்டி பிடிக்கூடாதுன்றீங்க.
ஒவ்வொருக்கும் ஒரு எல்லை உண்டுங்க.
பெற்றோர்கள் பெற்றோர்கள்
பெற்றோர்கள் கட்டி பிடிக்கிறது யாருங்க தப்புங்கிறீங்க? இன்னொரு பெண்ணை ஒரு உரிமை இல்லாத ஒரு ஆண்மகன் கட்டி பிடிக்கிறது எப்படிங்க தவறு தவறு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? அதுதான் பண்பாடா தான் அவர் கேட்கிறாரு.
இல்ல சார், இல்ல சார், அவங்க அவங்களே ஒரு பாச மிகுதியில ஒரு நடிகரை பார்த்த உடனே போய் போய் ஒரு கட்டி ஒரு கட்டி பிடிக்காம வச்சுக்கோங்க
ஏ இதே ரோட்ல போற ஒரு பையன் ஒரு காதல் இருக்கும்போது ஒரு சாதி கடந்து ஒரு பொண்ணை ஒரு ஆணு கட்டி பிடிக்கும் போது ஏன் இந்த சமூகம் ஏத்துக்கிறது இல்ல?
சார். எனக்கு அதுவும் இது ஒன்னா சார்.
இல்ல இல்ல நீ நீங்க கேட்கறதாங்க சொல்றேன்.
ஒரு நடிகர் ஸ்டேஜில் இருக்காரு, ஒரு இல்ல ஒரு நடிகர் ஸ்டேஜில் இருக்காரு,
நீங்க நீங்க ஒரு வரையறை வச்சிருக்கீங்கல்ல, இல்ல நீங்க ஒரு வரையறை வச்சிருக்கீங்கல்ல, அது மாதிரி அவர் ஒரு வரையறை வச்சிருக்காரு.
யார்? வேல்முருகன் அவர்.
ஆமா இல்லையா? அப்ப ஒவ்வொருத்தரும் பண்பாட்டு அளவுகோல்ங்கிறது நீங்க ஒரு பார்வையில் இருக்கீங்க, அவர் ஒரு பார்வையில் இருந்து சொல்றாரு. அது எப்படி தப்பா இருக்க முடியும்? அது ஒரு கருத்து,
அது ஒரு முற்போக்கான கருத்தை தான் நீங்க பாக்குறீங்க.
முற்போக்கான கருத்து தான். அவர் என்ன
முற்போக்கான கருத்து, செம்ம பாயிண்ட் இல்லை, முற்போக்கான கருத்தா எப்படி? வேல்முருகன் அவர் சொன்னார்ல, விஜய் இந்த மாதிரி மாணவிகள் மீது வந்து கை போட்டு புகைப்படம் எடுக்கக்கூடாது, அது அநாகரிகம், அப்ப அது வந்து எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பேசினார்ல, அது வந்து முற்போக்கான கருத்தான். யார் சொல்றா? ஜெகதீஷ பாண்டியன். எப்படி நாகரிகமா இருக்க முடியும்? கையை கையை போட்டுருக்காரு, இதை ஏற்கிறீங்களா? அப்போ இந்த ஜெகதீஷ் பாண்டியன் தான் நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்க தவெக தற்கூரிகளா. இதுவரை தான் நீங்க தூக்கி வச்சு பரப்பிட்டு இருக்கீங்க. அம்மஞ்சலிக்கு பிரயோஜனப்படாதடா. என்ன என்ன இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க? விமர்சனம் பண்ணலாம், இப்போ விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கலாம், விமர்சனம் வச்சா பதிலடி கொடுக்கலாம், கருத்து ரீதியாக தானே இருக்கணும். ஆனால் சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? உங்களை பார்த்து நாம் தமிழர் கட்சி கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அதுக்கு நீங்க என்னவா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடியவர்களை கூட்டு உட்கார வச்சு அவர் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாங்கன்னா அதை எடுத்து இங்கே பரப்பிட்டு இருக்கீங்கடா. இப்போ இந்த வைஷ்ணவி வைஷ்ணவின்னு சொல்லி ஒரு ஒரு பொண்ணு வந்து தாவேக்கால இருந்து வளர்ச்சு, இன்னைக்கு திமுக போய் சேர்ந்துருச்சு. அது இப்போ பேட்டிலாம் கொடுக்குது, அந்த அந்த பொண்ணு வந்து பேட்டிலாம் கொடுத்துருக்கு, சரிங்களா? அந்த பேட்டி எடுத்து போட்டு பார்த்தீங்களா என்ன பேசுது பார்த்தீங்களா? நீ என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு நாம் தமிழ் கட்சிக்காரன் பரப்பிப்பானா? இதுதான் நாம் தமிழ் கட்சிக்காரன். நீங்க தற்கூரிங்கிறதுக்கு என்ன சான்று தெரியுமா? ஜெகதீச பாண்டியனுடைய வீடியோ எடுத்து பரப்புறீங்கல்ல, இதுதான் நீங்க தற்கூரி. டேய், நான் நினைச்சேன், அங்கே நினைச்சா செய்ய முடியும், நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு உங்களை மாதிரியான அந்த மட்டமான புத்தி கிடையாது, இந்த கீழ்த்தரமான எண்ணம் கிடையாது. அரசியல் ரீதியான விமர்சனம் மட்டுமே வைப்பேன் தவிர கட்சி வந்து வேலைக்கு போன பேச்சு எடுத்து போயிட்டு பார்த்தீங்களா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் நாம் தமிழ் கட்சிக்காரன் கிடையாது. இப்போ ஜெகதீச பாண்டியன் கட்சியில் இருந்தார், பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறார், காசு வாங்கிட்டார், அதான் வாங்கிட்டார், இதான் வாங்கிட்டாரு. இப்போ நான் ஜெகதீச பாண்டியன் திருப்பி கேட்கிறேன், சீமானே காசு வாங்கிட்டாரு, வேல்முருகன் காசு வாங்கல, அதான் ஆ அப்படியா? சீமானே கூட்டணி வைக்காம காசு வாங்க காசு வாங்கிட்டாரு, வேல்முருகன் வந்து கூட்டணி வச்சும் காசு வாங்கல அப்படிங்கிறீங்களா? வேல்முருகன் யாரு? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர். இவங்க எந்த எண்ணத்துல அரசியல் பேசினாங்க இவ்வளவு இத்தனை வருஷமா? தமிழ் தேசிய அரசியல், காங்கிரஸ் காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் எதிரான ஒரு அரசியல், இதுதான் தமிழ் தேசிய அரசியல். அந்த அரசியல் தானே பேசுனீங்க? ஆமா பேசுனீங்க. இன்னைக்கு எங்கே போய் நிக்கிறீங்க? அந்த காங்கிரஸையும் திமுகவையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு வேலை பார்த்தா ஒரு கட்சியில போய் இருக்கீங்க. நீங்களாம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி கிடையாது உங்களுக்குலாம். அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு குழுவா ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணீங்க? விருந்தினராக கூப்பிட்டாங்க ஒரு மாவீரர் நாள் நடத்தி, கடைசியில் அந்த விருந்தினராக கூப்பிட்ட கட்சியிலே போய் சேர்ந்தீங்க பார்த்தீங்களா? இது இதை விட நம்ம எப்படி நம்ம கலாய்க்கிறது? அவங்களே அவங்க செஞ்சுக்கிறாங்க, கலாய்ச்சிக்கிறாங்க. இவங்களை கட்சியில் இருக்கும் போதுங்க ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு சீட்டு கிடைச்சிடாதா? ஏன் அவ்வளோ வெறித்தனமான பார்த்தீங்க? கடைசியாக நடந்த தேர்தலில் கூட எனக்கு சீட்டு வேணும் அண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா, அப்புறம் அந்த அளவுக்கு இறங்கி கெஞ்சி கூத்தாடினீங்க. அப்பெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? அப்போ தெரிஞ்சுதான் உள்ள இருந்தீங்களா? அப்போ தெரிஞ்சுதான் எல்லாமே தெரிஞ்சுதான் உள்ள இருந்தீங்கன்னா பிழைப்புக்காக தான் இருந்தீங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறீங்களா? பிழைப்புக்காக இருந்தேன், சீமான் இருந்தால் பிழைக்க முடியலப்பா, சீமான் வந்து நம்மளை பிழைக்க விட மாட்டேங்கிறாருப்பா, காசு காசு கட்ட காசு பார்க்க விட மாட்டேங்கிறாருப்பா, அதனால வெளியே வந்துட்டேன் அப்படி ஒத்துக்கிறீங்களா? எல்லாமே அவதூறுங்க. போற போக அடிச்சிடுவோம் தானே. திமுக இருந்துட்டு பேசுறதா நமக்கு சிரிப்பா வரும். அதுவும் திமுக காசு வேண்டாரு, நிரூபி பாட்டி பார்ப்போம், நிரூபி காசு வேண்டாரு சொல்லலாம், போற போக்க சொல்லிட்டு போகலாம். இப்போ அண்ணன் சீமான் அவர்களே இதை பேச வந்தா திட்டுவாங்க, சரி இவர் கடந்து போயிடுவான், இவர் என்ன தான் பேசிட்டு பாரு, ஆனால் இது ஒரு விமர்சனம் சொல்லி தாவே தற்கொலை குத்திட்டு வராங்க இல்ல, அதான் கேவலமா இருக்கு. இப்போ கரு பழனியப்ப இருக்காரு. கரு பழனியப்ப தெரியும் உங்களுக்கு, திமுகவுடைய தரமான முட்டு. அவரு சமீபத்தில் பேசும்போது ஒரு மேடையில் பேசுறாரு, எங்க சிவகங்கை தான் நினைக்கிறேன், சிவகங்கையில் பேசுற ஒரு மேடையில் பேசுறாப்புல, விஜய் நான் ஏன் அதிகமாக விமர்சிக்கிறதா தெரியுமா? நான் விமர்சிக்க மாட்டேன். ஏன்னா அவர் எதிர்காலத்தில் நம்ம கட்சிக்கு வந்து சேர்ந்து அவங்களுக்கு அவருக்கு கூட நம்ம எம்பி சீட்டு கொடுக்கக்கூடிய, ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கக்கூடிய நிலைமை வரலாம். நாளைக்கு எம்பி ஆயிடுவார். அப்போ நாளை பின்ன அவர் முகத்தை பார்க்கணுமா இல்லையா அப்படிங்கிறாப்புல.
நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு இங்க வந்து நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்தி வீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலைய பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது.
இன்றைக்கு நமக்கு எதிராக பேசக்கூடிய விஜய் நாளைக்கு நம்ம போட்டு வந்துடலாம், வாய்ப்பு இருக்கு. அதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். திமுக போயிடுவாரு விஜயால் சொல்ல முடியுமா? செத்தாலும் சாவேன், திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? இன்னைக்கு எதிராக பேசுறீங்க. உங்களோட அதிகமாக பேசுனவரா கமலஹாசன் போயிட்டாரா இல்லையா? நாம் தமிழர் போயிருமா? பதினஞ்சு வருஷமா நிற்கிறோம் தனிச்சு, ஏற்று சண்டை போட்டுட்டு இருக்கோம். நேற்று வந்தவங்க கிடையாது நாங்கள். நேற்று நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் கிடையாது. நாங்கள் பதினஞ்சு வருஷமாக நிற்கிறோம். முற்றோம் மோதுறோம், நேர்மையாக தேர்தல் தேர்தல் எதிர்கொள்றோம். கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, இதை வைத்து தான் அரசியல் செய்கிறோம் நாங்கள். இப்போ இப்போ நான் சீமான் அவர்கள் வந்து ஒரு மரங்களின் மாநாடு போட்டால் கேலி பண்ணுறாங்க, ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டால் கேலி பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்ன, அதற்கான தேவை என்னங்கிறத இங்கே பார்க்கணும். இப்படி மலைகளின் மாநாடு இப்போ நடத்த போகிறோம். மரங்களின் மாநாடு நடத்திருக்காங்க, அடுத்து மலைகளின் மாநாடு நடக்க போகுது இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ அதற்கான தேவை என்ன பாருங்க, மேடையில் பாருங்க, நான் சீமான் அவர்கள் பேசக்கூடியது பாருங்க. மக்களுக்கான தேவை என்ன, எதை பேசினா மக்கள் வந்து ஓட்டு போடணும், கருத்தியல் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து சிந்திச்சு ஒரு தலைவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இந்த தற்கொலைகளுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு தற்கொலைகளை வளர்த்து விட்டுவிட்டு என்ன ஒரு கேலி கூத்துங்க. விஜய்லாம் போய் சேர்ந்துருவாரு, நிச்சயமா சொல்றேன், விஜய் போய் சேர்ந்துருவாரு. கூடிய விரைவில் நீங்க இந்த தேர்தலுக்கு அப்புறம் பார்ப்பீங்க, கமல்ஹாசன் மாதிரியே இவரும் போய் சேர்ந்துருவாரு. வாய்ப்பு இருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கொள்கை கோட்பாடு எல்லாமே திமுக வந்து அப்படியே காப்பி அடிச்சதுதான். திராவிட கொள்கை தான். ஆரம்ப முதல் மாநாட்டிலேயாச்சும் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்ற அளவுக்கு பேசினாரு. இன்னைக்கு தமிழ் தேசியங்கிற பேச்சே கிடையாது, போயிடுச்சா? இப்போ எந்த லட்சணம்? இன்றைய நான் சீமான் அவர்கள் வந்து இவர் காங்கிரஸ் செல்வ பெருந்தகை வந்து பார்க்குறாப்லையா, சந்திக்கிறாங்க ஒரு இடத்துல பொது நிகழ்ச்சியில் பார்த்துட்டு பேசுகிறாங்க. அப்போ கூட அவர் கலாய்க்கிறாப்புல செல்வ பெருந்தகை யார, விஜய, அனில் சண்டைலாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சீமான் நகைப்பா கேட்குறாங்க. அப்புறம் என்ன சொல்றேன்னா, இதை கூட எடுத்து பார்த்தீங்களா எப்படி மறப்புறாங்க யாரு, இந்த தவெக தற்கூரிகள். சீமான் இந்த மாதிரி காங்கிரஸ்காரோட எவ்வளோ தொடர்பு இருக்கா பார்த்தீங்களா அப்படின்னு. இப்போ நான் கேட்குறேன், தாவேக்காவில் இருக்கக்கூடிய எவனுக்குமே சொந்தக்காரங்க தா காங்கிரஸ் கட்சியில் இல்லை, அப்படியா? அப்படிதானே? பாஜக இல்லை, அப்படித்தானே? உங்க கொள்கை எதிரி பாஜக கட்சியில் வந்து தாவேக்காவில் இருக்கக்கூடிய எவனுடைய சொந்தக்காரனுமே பாஜக இல்லை, அப்படியா? ஒத்துக்கிறோமா? சரியா? சரி, எவனா ஒருத்தர் பாஜக இருக்கானா அவன் என்ன நினைப்பீங்க? அவன் நேரில் சந்திக்கும் போது இருந்தாலும் என்ன செய்வீங்க? எர்ரா அருவாள ஒரே வெட்டுறா பாஜக இருக்கியான்னு வெட்டுவியா? பைத்தியக்காரங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கட்சியோட தலைவர், அவர் ஒரு மாநில தலைவராக இருக்காரு ஒரு கட்சியில. அப்போ நேரில் பார்க்கும்போது ஒரு ஒரு மாண்பு கருதி நல்லா இருக்கீங்களா அப்படி பேச போகிறது சாதாரண இயல்பு. இது கட்சி தலைவர்களுக்கு மட்டும் இல்லை, கட்சி தொண்டர்களுக்கும் பொருந்தும். அப்போ சண்டை அடிச்சு போட்டுட்டு இருக்க மாட்டாங்க.
தாவேக்காரங்களுக்கு என்ன தெரியுமா, அஜித் ரசிகர்களை பார்த்தா அஜித் பக்ஸை பார்த்தா கிளி போட்டா அப்படின்னு இருப்பாங்க இல்ல, இவங்க விஜய் ரசிகர் அஜித் ரசிகர் பார்த்தா பிரச்சனை பண்ணுவாங்க இல்ல, ரஜினிகாந்த் ரசிகரா வாங்கடா சண்டை போடுவோம்டா அப்படின்னு இவங்க பிரச்சனை கொடுப்பாங்க இல்ல. அதே போல எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. தற்கொலைகளா அது கிடையாது. இதே ஒரு விமர்சனம் எடுக்கிறாங்க. ஆனா விஜய் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த போர் காலகட்டத்திற்கு பிறகாக, போர் முடிவுற்றதுக்கு பிறகாக ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வந்து ராகுல் காந்திக்கு வந்து அவர் பற்றி புகழ்ந்து பேசினாரா இல்லையா, பிரஸ் மீட் கொடுத்தாரா இல்லையா? அன்றைக்கு இன்னொன்று பேசப்பட்டது, விஜய் வந்து தமிழ்நாடு மாநில தலைவராக கேட்டார் காங்கிரஸ் கட்சியில் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டது. கூச்சமே இல்லை தாவேக்கால இருக்கக்கூடியவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் எதுவுமே இருக்காது அவங்களுக்குலாம். சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பலர் கேட்குறாங்க. உறவுகளே, தமிழர்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல பதிவு சொல்லி மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். ம் நன்றி, வணக்கம்.